ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Joy of Singapore. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப tasty யான ஒரு சூப்பர் healthy யான ஒரு புளிச்சக்கீரை recipe தான் பார்க்க போகிறோம். Singapore இல் எல்லா Indian க்ரோசரி ஷாப்லையுமே புளிச்சக்கீரை கிடைக்கும். ஃபஸ்ட்டு கீரையை எடுத்து நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் keerai போட்டு கீரையை நல்லா வேக வச்சுக்கணும். புளிச்சக்கீரை வந்து கண்டிப்பாக நல்லா வேகணும். அது வெந்துட்டு இருக்கட்டும். அந்த வெந்துட்டு இருக்கிற டைமில் நிறைய சின்ன வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த டிஷ் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை இப்போ பொடியாக நறுக்கிக்கணும். இந்த ஆனியன் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆனியன் ரெடி பண்ண கேப்பில் பார்த்தீங்கன்னா கீரையும் வெந்துடுச்சு. கீரை வெந்துடுச்சான்னு சொல்லிட்டு பக்கத்துக்கு ஒரு கீரையை எடுத்து நீங்கள் கையில் வந்து லைட்டாக இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள். இந்த மாதிரி நசுக்குச்சுன்னா கீரை வெந்துடும். புளிச்சக்கீரை ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் அதில் இருக்க தண்ணியெலாம் வடிகட்டிட்டு கீரையை மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுட்டு கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இதுக்கு நிறைய காஞ்ச மிளகாய் தேவைப்படும். ஏன்னா புளிச்சக்கீரை அந்த புளிப்பை பேலன்ஸ் பண்ணதுக்கு நீங்கள் நிறைய காரம் போட்டு தான் ஆகணும். அதனால் நான் ஒரு பத்து மிளகாய் பக்கமாக போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கீரையுமே நம்ம கடையணும். அது கடையெல்லாம் முடியாதுங்கிறதுனால நான் வந்து மிக்சியில் அரைச்சி போட்டுட்டேன். கல் உப்பு போட்டாச்சு. போட்டு இது இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். த ஏன்னா அது கொதிக்கணும்ல, அதனால் இப்போ தண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே கொதிக்க வச்சுடுங்க. கீரை எப்பயுமே வேக வைக்கிறப்ப மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. இந்த புளிச்சக்கீரையில் நிறைய health benefits இருக்குது. அயன் இருக்குது, calcium இருக்குது, விட்டமின் சி இருக்குது. ஸோ ஃபீவர்லாம் வந்து முடிஞ்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த புளிச்சக்கீரை வந்து சாப்பிட்டீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். வைட்டமின் B six இருக்குது. ஸோ இதனால் ஹார்ட் அட்டாக் வராமல் பார்த்துக்கும். நீங்கள் வீக்லி ரெண்டு நாளாச்சு நீங்கள் புளிச்சக்கீரை கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம கீரை டென் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பேனில் வெங்காய வடவம் இருக்குல்ல, அதில் ஒரு பாதி மட்டும் போட்டுட்டு அதையும் நல்லா வறுத்து இதில் கொட்டியாச்சு. நான் இந்த கீரை வந்து சமைக்கிறதுக்கு ஃபுல்லாக நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப easy, health க்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. Thank you for வாட்சிங். Bye bye.